நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை செய்வாரடி கிளியே வாய் சொல்லில் வீரர். பெருமானுக்குரிய நாள் எது தெரியுமா? யாராவது சொல்ல முடியுமா? இருக்கலாம், அல்லாவா இருக்கலாம், புத்தரா இருக்கலாம். ஆகி கசிந்து கண்ணீர் மல்கி வயப்பட்ட மனதினால, ஆசைகளை விட முடியாத மனதினாலே தான் இறைவனை உணரப்போ. ஐயோ வயிலோ களலோ முழுதும் உன்னுடைய அடியவனாகிய நான் இப்படி துன்பப்படுவது தகுமோ? எல்லாம் வல்ல நல்லை கந்த பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிந்து கொண்டு இன்றைய அருளுரையை ஆரம்பிப்போமாக. ஓம் நம சிவாய. நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்ச தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிவந்திடவே பஞ்ச கரவானை பதம் பணிவா. கந்தர் அனுபூதி என்கின்ற அற்புதமான நூல் அருணகிரிநாத சுவாமிகளாலே அருளி செய்யப்பட்டது. அந்த நூலை அடிப்படையாக வைத்து இம்முறை நல்லை கந்த பெருமானுடைய மகோற்சவ இருபத்தைந்து நாட்களும் இந்த அருளுரை இடம்பெறுகிறது. நேற்று வரை நாங்கள் இருபத்தி நான்கு பாடல்களை பார்த்திருந்தோம். இன்று இருபத்தி ஐந்தாவது பாடல். இதுவரை பார்த்தது அல்லது நேற்றைய தினம் நாங்கள் நிறைவு செய்தது வேலை போன்ற கண்களையுடைய பெண்களது கொங்கையிலே சேர்வேன் என்கின்ற ஒரு ஆசையோடு காமத்தோடு இருக்கக்கூடிய எனக்கு உன்னுடைய திருவருள் முருகப்பெருமானே எப்படி கிடைக்கும், அல்லது உன்னுடைய திருவருள் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்ப்பது சரியோ என்று அருணகிரிநாத சுவாமிகள் தன்னுடைய குழப்பத்தை புலம்பலை நேற்று ஆரம்பித்திருக்கிறார். படிப்பது தேவாரம், இடிப்பது சிவன் கோவில் என்ற அடிப்படையிலே ஆசைகளை, பேராசைகளை, காமத்தை என்னுடைய மனதுக்குள்ளே வைத்துக்கொண்டு எப்படி நான் உன்னை வணங்க முடியும், உன்னுடைய திருவருளை பெற வேண்டும் என்று நினைக்க முடியும்? ஆகவே அடுத்ததாக நான் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலையிலே நிறைவு செய்திருந்தோம். இன்று தொடர்கிறது அந்த புலம்பல். மெய்யே எனவினை வாழ்வயுகந்தையோ வடியே நலையத்தகுமோ கையோ வயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. மெய்யே என இது உண்மையானது என்று வெவ்வினை வாழ்வை உகந்து கொடிய வினைகளை கொண்ட இந்த வாழ்க்கையை விரும்பி மகிழ்ந்து, ஐயோ அடியேன் அலையத்தகுமோ, ஐயோ உனது அடியவனாகிய நான் அலைவது துன்பப்படுவது உமக்கு தகுமோ. கையோ அயிலோ கழலோ முழுதும் திருக்கரங்களும் வேலும் திருவடிகளும் திருமேனி முழுவதும் செய்யோய் சிவப்பு நிறமுடையவரே, மயிலேறிய சேவகனே, சூரனாகிய மயில் வாகனத்திலே ஏறி எழுந்தருளுபவரே. கையோ வயிலோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய், திருக்கரங்களாக இருக்கட்டும், அயிலோ வேலாக இருக்கட்டும், கழலோ திருவடிகளாக இருக்கட்டும், எல்லாமே சிவப்பு நிறம். செய்யோய் சிவப்பு நிறம் உடையவரே, மயிலேறிய சேவகனே, மயில் வாகனத்தில் எழுந்தருள்பவரே முருகப்பெருமானே, உம்முடைய அடியவனாகிய நான் இப்படி துன்பப்படுவது அலைக்கழிக்கப்படுவது தகுமோ, நியாயமோ? அதுவும் எப்படி நான் துன்பப்படுகிறேன், எப்படி அலக்களிக்கப்படுகிறேன் என்றால், மெய்யே என வினை வாழ்வையுகந்து, இந்த வினைகளின் காரணமாக அமைந்திருக்கின்ற இந்த வாழ்க்கை மாயைக்கு உட்பட்ட வாழ்க்கை, பொய்யான வாழ்க்கையை மெய் என்று நினைந்து அதை நான் மெய்யென்று உண்மை என்று நம்பி விரும்புகிறேன். எவ்வளவு வெளிப்படைத்தன்மையாக அருணகிரிநாத சுவாமிகள் பேசுறார். இதுதான் இந்த நூல் கந்தர் அனுபூதியில் இருக்கக்கூடிய சிறப்பு என்னென்றால், அனைத்து ஆன்மீக சாதகர்களுக்கும் இது நிறைய தங்களோடு தொடர்புபடுத்தக்கூடிய விதத்திலே இந்த நூல் அமைந்திருக்கிறது. ஆன்மீக பயணத்திலே எப்படியான அனுபவங்கள் வரும், எப்படியான குழப்பங்கள் வரும், அதை எவ்வாறு எதிர்கொள்வது என்பதற்கு அருணகிரிநாத சுவாமிகளுடைய இந்த அனுபவ வாக்கியங்கள், தூய்மையான வசனங்கள், வெளிப்படைத்தன்மையாக இருக்கக்கூடிய விடயங்கள் மிகவும் உதவி புரிகின்றன. அப்ப இந்த கொடிய வினையாலே இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை நான் விரும்பி மகிழ்ந்து, நான் அதை மகிழ்ந்து, அது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது, அதனால் தான் நான் விரும்புகிறேன். எனக்கு மகிழ்ச்சியை தரவில்லை என்றால் நான் விரும்ப போவது இல்லை. அப்ப எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது, அதனால நான் அதை விரும்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் முருகப்பெருமானே, உன்னுடைய உபதேசத்தால், உபதேசம் உணர்த்தியவா, தவமெய்தியவா, உன்னை நினைப்பதற்கு, வணங்குவதற்கு, உன் கழல் தொழுவதற்கெல்லாம் நான் தவம் செய்திருக்க வேண்டும், பாக்கியம் செய்திருக்க வேண்டும், என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே.
அதெல்லாம் செய்யக்கூடிய அந்த பக்குவத்தை எனக்கு அருளி செய்திருக்கக்கூடிய முருகப்பெருமானே, சண்முகப்பெருமானே, உன்னுடைய அடியவனாகிய நான் இப்படி துன்பப்படுவது தகுமோ? இது வந்து பூரண சரணாகதி. அவரால் முடியல காமத்தை வெல்ல, பெண்ணின்பத்தை சிற்றின்பத்தை அந்த ஆசையை வெல்ல அவரால் முடியவில்லை. அவருடைய வாழ்க்கை வரலாறு மீண்டும் மீண்டும் நீங்கள் படிச்சு பார்த்தா தெரியும். அப்ப அதை வெல்ல முடியாமல் தத்தளிக்கின்ற அதே நிலையிலே உண்மையை தான் உணர வேண்டும், இது பொய்யான வாழ்க்கை என்பதும் அவருக்கு தெரியுது. இதுல இந்த இந்த நிலை என்னண்டா, தமிழ்ல நாங்க சொல்லுவோமே பேச்சு வழக்குல, ரெண்டும் கெட்டான் நிலை. இறை அனுபவத்தை பெற்று விட்டால், முக்தி அடைந்து விட்டால், ஜீவன் முக்தர் என்றால் அங்க ஒரு பிரச்சனையுமே இல்லை, ஒரு பொல்லாப்பும் இல்லை, எப்பவோ முடிந்த காரியம். அப்ப இறைவனை உணர்ந்திருக்கக்கூடிய முக்தி நிலையிலே ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு குழப்பமும் இல்லை, ஒரு பொல்லாப்பும் இல்லை. குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா. இல்லை, இந்த வாழ்க்கை வந்து மாயைக்குட்பட்ட வாழ்க்கை, இது பொய்யான வாழ்க்கை, இது வினைகளின் காரணமாக இருக்கக்கூடிய வாழ்க்கையை தவிர இது எனக்கு நிலைத்த இன்பத்தை தராது, இது என்ன அழிக்கப் போகிறது, என்னை விழுத்தப் போகிறது, என்னை மாட்டிவிடப் போகிறது என்று தெரியாமல் உலகியலிலேயே அந்த பொய்யான வாழ்க்கையிலேயே முற்று முழுதாக மூழ்கி இருப்பவர்களுக்கும் குழப்பம் இல்லை, அவங்களும் தெளிவா இருக்கிறாங்க. ஒரு பிடி பிடிச்சுதான் விடுவா உலகத்தை, உலகியல் வாழ்க்கையை. இப்ப இந்த நடுவுல நிற்கிறார்கள் பாருங்க. இப்ப இங்க வரலுரைக்கு வந்திருக்கக்கூடியவர்கள் அல்லது ஆன்மீகத்திலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் பொதுவாக எல்லாம் நடுவுக்க நிற்கிறாங்க. அதாவது இது பொய்யான வாழ்க்கை, நிலையற்ற வாழ்க்கை, இதுல ஒரு உண்மையான நிரந்தரமான நித்தியமான சத்தியமான ஒரு இன்பம் ஆனந்தம் இல்லை. இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருது, இருளும் வெளிச்சமும் மாறி மாறி வருது, லாபமும் நட்டமும் மாறி மாறி வருது, எல்லாமே மாறி மாறி வருது, எல்லாமே மாறுது. ஆனா எனக்கு மாறாததுதான் வேண்டும். எது மாறாதது, எது மாறாமல் இருக்கக்கூடியது, இந்த ஆராய்ச்சி இந்த தேடல் யாருக்கு தொடங்கி விடுகிறதோ, அல்லது கடவுள் என்றால் யார், இறைவன் என்றால் யார், முருகப்பெருமானை பக்தி மார்க்கத்துல முதலாவது ஞான மார்க்கம், இது பக்தி மார்க்கம். இறைவனை நான் எங்கே தரிசனம் செய்வேன், இறைவனோட நான் கதைக்க வேண்டும். சுவாமி விவேகானந்தர் ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் சென்று கேட்கிறார், நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் குருநாதரே, நீங்கள் கடவுளோடு கதைப்பீங்கள், காளியம்மா தட்சிணேஸ்வரத்து காளி, காளியோடு நீங்கள் கதைப்பீர்களாமே. என்ன சுவாமி விவேகானந்தர் படித்தவர், நீதிபதியினுடைய மகன், ஜட்ஜிட மகன்.
புத்திசாலி, எல்லாத்தையும் ஆராய்ஞ்சுதான் ஏற்றுக்கொள்ளுவார். அப்ப காளியம்மா வந்து நேர கதைக்கிறேன்னா இது நம்பக்கூடிய மாதிரியா இருக்கு என்று தன்னுடைய குருவாகிய ராமகிருஷ்ண பரமஹம்சரைய பரிசோதித்து பார்த்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் சிரிச்சு போட்டு சொல்லிட்டார், நீ வேணும்னா நீ போய் காளிக்கு முன்னாடி கும்பிடு கூப்பிடு, அவ வந்தா கதை. அப்ப இறை தரிசனத்துக்காக ஏங்குபவர்கள், இறைவனோடு கதைக்க விரும்புபவர்கள், அல்லது முருகப்பெருமான் எனக்கு ஏதாவது ஒன்றை உணர்த்த மாட்டாரா, யார் மூலமாவது கனவிலாவது ஏதாவது ஒரு செய்தியை என்னுடைய பிரச்சனைக்கு என்னுடைய குழப்பத்துக்கு ஒரு தீர்வை தரமாட்டாரா இந்த ஏக்கம். இந்த ஆன்மீகம் என்ற விஷயத்துல வந்து முழுமையாக அறியாமல் இருக்கிறதான்னு சொல்லுவோம். சாதாரணமா ஒன்றுமே தெரியலைன்னாலும் பிரச்சனை இல்லை, சந்தேகம் வராது. எல்லாம் தெரியும் என்றாலும் பிரச்சனை இல்லை, சந்தேகம் வராது. இந்த இதே நிக்கிறோம் பாருங்க, அரைவாசி தெரியும் அரைவாசி தெரியாது, கொஞ்சம் தெரியும் கொஞ்சம் தெரியாது, அல்ல கூட தெரியும் கொஞ்சம் தெரியாது, அல்லது கொஞ்சம் தெரியும் கூட தெரியாது, எதுவா இருந்தாலும் அங்கதான் பிரச்சனை வருது. உலகத்துல வாழுகின்ற மக்களில் பெரும்பான்மையானவர்கள், அதிகமான மக்கள் இந்த இடைநிலைக்குள்ளதான் இருக்கிறார்கள். அப்ப அருணகிரிநாத சுவாமிகள் அப்படியான மக்களுக்கு அற்புதமான வழிகாட்டலாக இந்த கந்த அனுபூதி நூலை ஆக்கி தந்திருக்கிறார். ஆகவே இந்த வினைக்குட்பட்ட இந்த வாழ்க்கை இது ஒரு பொய்யான வாழ்க்கை, இதை நான் உண்மை என்று நம்பி இதுக்குள்ள மயங்கி இதை இந்த வாழ்க்கையை விரும்பி மகிழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, இப்படி இருக்கக்கூடிய என்னால எப்படி உன்னுடைய திருவருளை பெற முடியும் என்று முதல்ல கேட்டவர் இந்த பாடல்ல இருபத்தைந்தாவது பாடல்ல கேட்கிறார், உன்னுடைய அடியவனாகிய நான் இப்படி துன்பப்படுவது தகுமோன். அப்ப அருணகிரிநாத சுவாமிகளுக்கு விளங்குகிறது, விளங்கி இருக்கிறது, இது என்னால முடியாதப்பா. அப்ப என்னால முடியாது என்று அவருடைய புத்தி ஏற்றுக்கொண்ட கணப்பொழுதிலே பூரண சரணாகதி அங்க இடம்பெறுகிறது. அது வரைக்கும் என்னால முடியும், என்னால முடியும், நான் முயற்சி செய்வோம் ரெண்டு இவ்வளவு முயற்சி எல்லாம் செய்து விழுந்து எழும்பி விழுந்து எழும்பி எல்லாம் கஷ்டப்பட்டு பார்த்து முடியல. அப்ப என்னால முடியாது முருகா, நீதான் இதற்கு வழி சொல்ல வேணும், கடவுள் தான் இனி காப்பாற்ற வேணும். அந்த நிலை, அந்த நிலைக்கு வந்த உடனே தான் அதுக்குள்ளே தன்னை புத்திய பாவிச்சு என்ன சொல்றார், நான் உன்னுடைய அடியவன். அப்ப உன்னுடைய அடியார் வருந்துவது சரியோ, நான் வருந்துவது சரியோன்னு கேட்கல. முருகா உன்னுடைய அடியவராகிய நான் வருந்துவது சரியோண்டா, நீ உன்னுடைய அடியவரே இப்படி வருந்து வருந்துவதற்கும் புலம்புவதற்கும் புலம்புவதற்கும் அழுவதற்கும் துன்பப்படுவதற்கும் நீ பார்த்து கொண்டிருக்கிறியோ.
உனக்கு என் மேலே அன்பில்லையோ என்று அந்த ஒரு பக்தியில கெஞ்சுகின்ற, இறங்குகின்ற, வேண்டுதல் விடுக்கின்ற ஒரு விடயத்திலே இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அதையே தொடர்ந்து அடுத்த பாடலிலும் இருபத்தாறாவது பாடலிலும் அதே விஷயத்தை அருணகிரிநாத சுவாமிகள் வெளிப்படுத்தி நிற்கிறார். ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்று நிலைந்திலையோ, வேதாகம ஞான வினோதமனோ தீதாசுரலோக சிகாமணியே. ஆதாரமிலேன், ஆதாரம் இலேன், எனக்கு ஆதாரம் இல்லை, எனக்கு யாரும் ஆதரவு இல்லை. உன்னுடைய திருவடிகளை தவிர வேறு எதுவும் எனக்கு ஆதாரம் இல்லை, ஆதரவு இல்லை. இதுதான் அந்த பூரண சரணாகதி. முருகா, உன்னை விட்டா எனக்கு ஆள் இல்லை, உன்னைத்தான் முழுமையா, முழுமையான என்ன தொண்ணூத்தி ஒன்பது தசம் ஒன்பது வீதமும் இல்லை, நூத்துக்கு நூறு வீதம், நூறு தசம் சைவர், இதை உன்னைத்தான் நான் நம்பி இருக்கிறேன். ஆதாரமில்லேன் அருளை பெறவே, உன்னுடைய திருவருளை பெறுவதற்கு உன்னை விட்டால் எனக்கு ஆள் இல்லை, நீதான் எனக்கு ஆதாரம், நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. ஆனா நான் உன்னைத்தான் நினைச்சு கொண்டிருக்கிறேன், உண்ட திருவருளுக்காகத்தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன், உன்னை விட்டா எனக்கு யாருமே இல்லை, நீதான் எனக்கு எல்லாமே என்று நான் வணங்கி கொண்டிருக்கும் பொழுது நீ எப்படி இருக்கிறாய்? நீதான் சற்றும் நினைந்திலையே, நீ கொஞ்சம் கூட என்ன பற்றி நினைக்கிறாய் இல்லையே. முருகப்பெருமானோட இப்ப சண்டை தொடங்கிட்டு, நான் உண்ட அடியவன், இப்படி கஷ்டப்படுறேன், உன்னையே நினைச்சு கொண்டிருக்கிறேன், உன்னை விட்டா எனக்கு வேறு யாருமே இல்லை, உன்னோட பூரணமாக நான் சரணடைந்திருக்கும் பொழுது நீ என்னை பற்றி நினைக்கிற, என்னை பற்றி நினைப்பு கூட உனக்கு வருவது இல்லையே, என்ன சற்று ஒரு கொஞ்ச நேரம் கூட என்னை நீ நினைக்கவில்லையே, நினைக்கிறாய் இல்லையே முருகா. வேதாகம ஞான வினோதமனோ தீதாசுரலோக சிகாமணியே. வேத ஆகம ஞான வினோத மன அதீதா, வேதத்தை ஆகமத்தை ஞானத்தை அன்பர்களுக்கு உபதேசிப்பவராகிய குருவே, மன அதீதா மெய்யறிவு இல்லாதவர்களுடைய மனதுக்கு எட்டாதவரே. மன அதீதா என்ற மனதை கடந்தவர், அதீதம் கடத்தல், மனதை கடந்தவனே மன அதீதா என்றால் சாதாரண மனிதர்களுடைய மனதினாலே உன்னை அறிய முடியாது.
இப்ப சாதாரண மனதினாலே உன்னை அறிய முடியாது. ஆனால் ஒருநிலைப்படுத்தப்பட்ட ஒருமுகப்படுத்தப்பட்ட தூய்மையான மனதினாலே தான் உன்னை அறியவும் முடியும். மனம்தான் இறைவனை உணரப்போகிறது. அந்த நிலைக்கு வரைக்கும் நாங்க புத்தின்னு சொல்றோம். மனம் என்று சொன்னாலும் சரி, புத்தி என்று சொன்னாலும் சரி, பொதுவா மனம் என்று கதைக்கிறோம். அப்ப இப்ப வந்து மனம் மிகவும் என்ன சொல்றது, தயார்படுத்த படவில்லை, பக்குவப்படவில்லை. மனதுல நிறைய அழுக்குகள் இருக்கு, மனம் அலைபாய்கிறது, மனம் குழப்பம் அடைகிறது, மனம் அழுகுகிறது, அழுகிறது, அழுகுகிறது இல்ல அழுகிறது, மன்னிக்கவும். பழங்கள்லாம் அழுகின்றன, அழுகுகின்றன, அழுகுகின்ற இல்ல அழுகிறது. அப்ப இந்த அலைபாய்கின்ற மனதால, காம வயப்பட்ட மனதினால, ஆசைகளை விட முடியாத மனதினாலே எப்படி உன்னை உணர முடியும்? அப்படிப்பட்டவர்களுடைய மனதை கடந்தவனே மன அதீதா என்று இந்த பாடல்ல சொல்லி, மன அதீதா சுரலோக சிகாமணியே. சுரலோக, சுரர்கள் தேவர்கள், இது அடிக்கடி வருது சுரலோக சிகாமணியே, தேவலோகத்தினுடைய தேவர்கள் வாழுகின்ற உலகத்தினுடைய முடிமணி போன்றவரே சிகாமணியே. அப்ப தேவலோகத்துக்கு அதிபதியே, மெய்யறிவு இல்லாதவர்களுடைய மனதை கடந்தவரே, மனதினாலே அறியப்பட முடியாதவரே, அதே நேரம் வேத ஆகம ஞானத்தை அன்பர்களுக்கு உபதேசம் செய்பவரே முருகப்பெருமானே, உன்னுடைய திருவடியை தவிர வேறு எதையுமே நான் ஆதாரமாக எனக்கு இல்லை, வேறு எதையுமே நான் நினைக்கவில்லை. அப்படி நான் உன்னுடைய திருவடிகளையே முழுமையான ஆதாரமாக ஆதரவாக இருக்கும் பொழுது நீ என்னை நினைக்கிறாய் இல்லையே என்று அருணகிரிநாத சுவாமிகள் இந்த இருபத்தி ஆறாவது பாடல்ல முருகப்பெருமானோட சண்டை பிடிக்கிறார். அப்ப அவருக்கு விளங்கிட்டு இது என்னால முடியாது, முருகன் அருள் கிடைச்சா மட்டும்தான் நான் இந்த நிலையை அடைய முடியும். ஆகவே பக்தி மார்க்கத்துல பக்தியில இறைவனிடம் இப்படி சண்டை போட முடியும், வேண்டுதல் விடுக்க முடியும். அத வெறுமன வாயால வார்த்தையா சொல்லி போட்டு முருகா உன்னைத்தான் முழுமையா நம்பி இருக்கிறேன், நீ மட்டும்தான் எனக்கு ஆதாரம் என்று வாயால சொன்னால் வாய் சொல்லில் வீரரடி, நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை செய்வாரடி கிளியே வாய் சொல்லில் வீரடி. அதுல ஒன்றுமே இல்லை. உண்மையாவே முருகப்பெருமான நாங்க முழுமையா நூத்துக்கு நூறு வீதம் நம்பி சரணடைகின்றோமா, கும்பிடுகின்றோமா, நேர்த்தி செய்கின்றோமா, வணங்குகின்றோமா? இதை நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை பார்த்து நாங்கள் கேட்க வேண்டிய கேள்வி.
சாதாரணமாக சொல்லப்படுகின்ற வழிகாட்டல் அறம் சார்ந்து ஒரு தேவை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அதான் முதல் பாதி. உங்களோட முயற்சியின் பிற்பாடு மிகுதி பாதி, இரண்டாவது பாதி தானாகவே நடக்கும் அல்லது இறைவன் அருளால் கிடைக்கும். அந்த இரண்டாவது பாதி தான் அதுல சரணாகதி வருகிறது. அந்த சரணாகதி பூரண சரணாகதியாக இருந்தால், உங்களுக்கு மகாபாரதத்துல ஒரு காட்சி, துகுலுரியும் படலத்துல அரச சபையில பாஞ்சாலியினுடைய துகுல் உரியப்படும் பொழுது முதல்ல பாஞ்சாலி என்ன செய்யறாலும் ஒரு கையால சேலையை பிடிச்சு கொண்டு கண்ணா கண்ணா கிருஷ்ணா என்று கூப்பிடுறா. அப்ப கண்ணன் வரையில, கிருஷ்ணர் வரையில. ரெண்டு கையையும் விட்டு எனக்கு உன்னை விட வேற யாரும் கதி இல்ல, நீ வா என்று கூப்பிட்ட உடனே கிருஷ்ணர் வர்றார். என்ன முதல் ஒரு கையை தந்த கையால பிடிச்சு தானே காப்பாத்தலாம் தடுக்கலாம் ஒரு ஒரு கொஞ்சம் எண்ணம் இருந்திருக்கிறது. அதான் ஒரு கை சேலையை பிடிச்சு வச்சிருக்கு, துகில் உரியப்பட்டு கொண்டிருக்கிறது. ரெண்டு கையையும் விட்டுட்டு முழுமையான சரணாகதி என்ற ஒண்ணு, அதான் நூற்றுக்கு நூறு வீதமான சரணாகதி. மகாபாரதத்துல ஒரு காட்சி. அந்த அளவுக்கு நாங்கள் முழுமையா சரணாகதி நிலையில் இருக்கிறோமா? அருணகிரிநாத சுவாமி பார்த்தீங்கன்னா கோபுரத்து ஏறி மனுஷன் குதிச்சுட்டு அந்த இடத்துல முருகப்பெருமான் வந்து காப்பாத்தி வச்சிருக்கிறார். அப்ப அதனால் அந்த சம்பவம், அந்த திருவிளையாடல் நடந்தபடியால அருணகிரிநாத சுவாமிகளுக்கு ஒரு நம்பிக்கை என்னண்டா, முருகா நீதான் என்ன காப்பாத்தி, நீ என்னை தாங்கினது நீதான், என்னை காப்பாத்தியது நீதான். ஆக இப்பொழுது நான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றால் இந்த உயிருக்கு காரணம் நீதான். ஆகவே நீதான் எனக்கு எல்லாத்தையும் செய்ய வேண்டும். என்னுடைய இந்த மனக்குழப்பத்தை, பேராசையை, இந்த காமவயப்பட்டிருக்கிற தன்மையை எல்லாம் முழுமையாக அகற்றி என்னுடைய மனதை பக்குவப்படுத்தி மெய்யறிவை பெற தகுதியுள்ள நிலைக்கு என்னை நீ உயர்த்தி அந்த வேத ஆகம ஞானத்தையும் எனக்கு உபதேசம் செய்ய வேண்டும் என்று அருணகிரிநாத சுவாமிகள் முருகப்பெருமானை இந்த இருபத்தஞ்சு மற்றும் இருபத்தாறாம் பாடல்களிலே வேண்டுகிறார். பக்தி என்பது அழுதால் பெறலாமே, இறைவனுக்காக உருக வேண்டும், மனம் உருக வேண்டும். கல்லுருக கசிந்துருக காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி. இறைவனை பார்த்து வழிபடும் பொழுது எங்களுக்கு கண்ணீர் வருகிறதா? எனக்கு பிடித்த கடவுள் அது முருகப்பெருமானாக இருக்கலாம், விநாயக பெருமானாக இருக்கலாம், சிவபெருமானாக இருக்கலாம், இஷ்ட தெய்வம் என்று பேர். எனக்கு பிடித்தமான கடவுள். ஏனைய சமயத்தவர்கள் அந்தந்த முறைப்படி வழிபடுகின்ற தெய்வங்களாக இருக்கலாம். இயேசுநாதரா இருக்கலாம், அல்லாவா இருக்கலாம், புத்தரா இருக்கலாம். இறைவன் ஒருவர் தான். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இறைவன் ஒருவர். அவருக்கு இருக்கக்கூடிய பெயர்கள் வடிவங்கள் பல.
அப்ப அந்த ஒரே இறைவனை தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அந்த இறைவனை வணங்கும் பொழுது, தரிசனம் செய்யும் பொழுது நான் எந்த அளவு பக்தியை உணர்கிறேன். பக்தி மார்க்கத்துல அகங்காரம் என்றது எள்ளளவும் இருக்கவே கூடாது. பணிய பணிய பாவம் அகலும் என்பார் யோகர் சுவாமிகள். எவ்வளவுத்துக்கு பணிவா இருக்கிறோமோ அந்த அளவுக்கு பக்தி ஓங்கும். அப்ப அந்த ஒரு பக்தியைத்தான் இங்கே அருணகிரிநாத சுவாமிகள் முருகப்பெருமான் மீது பாடுகிறார். உன்னை விட எனக்கு ஆதரவு யாருமே இல்லை. இப்போ நல்லை கந்தா நல்லூரா, உன்னை விட எனக்கு ஆதரவு யாருமே இல்லை. பஞ்சம் படை வந்தாலும் பார் எல்லாம் வெந்தாலும் அஞ்சுவமோ நாங்களடி கிளியே, அஞ்சுவமோ நாங்களடி கிளியே, ஆறுமுகன் தஞ்சமடி, ஆறுமுகன் தஞ்சமடி. இங்க எங்களை கந்தர் அனுபூதி பாடல் தொடங்கும் பொழுது விநாயகர் காப்பு முதல் வணக்கம். நெஞ்ச கன கல்லு நெகிழ்ந்து உருக, எங்களோட நெஞ்சு எப்படி இருக்கா? கல்லு போல இருக்கு, அது நெகிழ்ந்து உருகக்கூடிய விதத்துல தஞ்ச தருள் சண்முகனுக்கியல் சேர், தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு, உன்னை அடைக்கலம் என்று வந்த அன்பர்களுக்கு, உன்னை நம்பி வந்த அன்பவர் அன்பர்களுக்கு திருவருளை கொடுக்கின்ற சண்முக பெருமானுடைய சகோதரனே என்று விநாயகர் வணக்கம் ஆரம்பிக்கிறது கந்தர் அனுபூதியில. அப்ப அங்க விநாயகர் பெருமான் தன்னை நம்பி வந்தவர்களுக்கு திருவருளை கொடுப்பார், அவருக்கு வணக்கம் என்று சொல்லி நேர வரையில. இதுல அருணகிரிநாத சுவாமிகள் செய்கிற நுட்பம், தன்னை தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு, தன்னை நம்பி தஞ்சமடைந்து தன்னை அடைக்கலம் அடைந்து தன்னிடம் அடைக்கலம் அடைந்து தன்னை தஞ்சம் என்று நம்பி வந்த அடியவர்களுக்கு அருள் பாலிக்கின்ற சண்முகப் பெருமானுடைய சகோதரரே விநாயகப் பெருமானே உமக்கு வணக்கம். பாதம் பணிவோம், பதம் பணிவோம், பஞ்சக்கரவானை பதம் பணிவோம். அப்ப முருகப்பெருமான் மேல அவ்வளவு அதீத பக்தி. முருகன் தான் எல்லாமே, முருகனை தவிர வேறு எதுவும் கிடையாது. அப்படி ஒரு பக்தியில மேலோங்கி இருக்கக்கூடிய அருணகிரிநாத சுவாமிகளுடைய பக்தி எங்களுக்கும் வர வேண்டும், எங்களுக்கும் அந்த பக்தி ஏற்பட வேண்டும். நல்லை கந்த பெருமான் அற்புதமான ஆலயம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. நல்லை கந்தன் எங்களுக்கு கிடைத்த மிக பெரும் சொத்து, இறை அனுபவம் கிடைக்கக்கூடிய அற்புதமான இடம்.
அனுபூதி மகான்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய, சித்தர்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய, ஞானிகள் வாழ்ந்திருக்கக்கூடிய அற்புதமான இடம்தான் நல்லூர். இப்ப நல்லூர் சண்முகனை தஞ்சம் புகுந்தால் அவன் அனைத்தையும் தருவான். அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமான். இதுல பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம், இந்த முதல் பாடல்ல இருபத்தஞ்சாவது பாடல்ல கையோ அயிலோ கலலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே, செய்யோய் சிவப்பு நிறத்தவனே, கரங்கள் திருவடிகள் வேல் எல்லாம் சிவப்பு, சிவப்பு நிறத்தவனே. முருகப்பெருமானுக்குரிய நாள் எது தெரியுமா? ஏழு நாட்களிலே கிழமைகளிலே முருகப்பெருமானுக்குரிய நாள் எது தெரியுமா? யாராவது சொல்ல முடியுமா? வெள்ளிக்கிழமை இல்லை, செவ்வாய்க்கிழமை. செவ்வாய், அதே பாருங்க சிவப்பு நிறம், செவ்வாய் கிரகமும் சிவப்பு நிறம். முருகப்பெருமானுக்குரிய விசேஷமாக வணங்கக்கூடிய நாள் செவ்வாய்க்கிழமை. இப்ப பாத்தீங்கன்னா செய்யோய் செவ்வாய் செய்யோய். அப்போ கந்தர் அனுபூதியில் கூட முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை சிறந்த நாள் என்பதற்கான ஒரு ஆதாரம் இங்கே மறைமுகமாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, இந்த செய்யோய் சிவப்பு நிறத்தவனே என்று பாத்தீங்கன்னா சண்முக பெருமான் நல்லூரிலே தேருக்கு எழுந்தருளும் பொழுது சிவப்பு நிறம், சிவப்பு தான் ரத்தம், ரத்தம் தான் யுத்தம், அழித்தல் தொழில், தேர் திருவிழா, பஞ்சகிருத்தியங்கள், சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம், அன்னைக்கு சம்ஹாரம் அழித்தல், படைத்தல் காத்தல் அழித்தல். மகோற்சவத்துல ரதோற்சவம் தேர் திருவிழா அழித்தலை குறிக்கிறது. அப்ப இங்க என்ன சொல்றாருண்டா, இந்த பொய்யான வாழ்க்கையை, வினைகளின்படி இருக்கிற வாழ்க்கையை உண்மையான வாழ்க்கைன்னு நான் நம்பி, மெய்யென்று நம்பி மகிழ்ந்து அந்த இன்பத்தை அனுபவிச்சு கொண்டு விரும்பி வாழ்கின்றேனே, அதை நீ அதிலிருந்து என்ன நீ காப்பாற்ற வேண்டும். இப்படி நான் துன்பப்படுவது தகுமோன்னு கேட்கிறாருன்னா என்ன அர்த்தம்? இந்த பொய்யான வாழ்க்கைன்ற அந்த பொய்மையை அழித்து விடு. அழித்தல் தொழில், பொய்மையை அழித்து விடு, அறியாமையை அழித்து விடு. அறியாமையை அழித்து விட்டா அறிவு கிடைச்சிடும். அதுதான் அதுல மறைமுகமா சொல்லப்படுற விஷயம். தொடர்ந்து அருணகிரிநாத சுவாமிகளுடைய பக்தி புலம்பல் தொடர்கிறது. மிகுதி தொடர்ந்து நாளை பார்ப்போம். ஓம் நம சிவாய.